பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை தியான வேளையில மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கும் ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். இன்றைக்கும் உன்னை கைவிட மாட்டார். ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? இன்றைக்குரிய காரியங்களை கர்த்தர் வாய்க்க செய்வார். உங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவார். நம்பிக்கையோடு, விசுவாசத்தோடு நம்முடைய விசுவாசத்தின் வாழ்வை ஓ தொடருவோம். கிறிஸ்தவம் நம்பிக்கையின் மார்க்கம். ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சு போங்க. இன்றைக்கு நாம் சிந்திக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் பரிசுத்த மார்க்கு எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் நாலாம் வசனம். பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் நாலாம் வசனம். அந்த கல் மிகவும் பெரிதாயிருந்தது. அவர்கள் ஏறிட்டு பார்க்கிற போது அது தள்ளப்பட்டிருக்கிறதை கண்டார்கள். அந்த கல் பெரியது என்று நினைத்தார்கள். ஆனால் அது தள்ளப்பட்டிருக்கிறதை பார்த்து மகிழ்ந்தார்கள். அதிர்ந்து போனார்கள். எப்படி இது ஆச்சு? ஒரு ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் தகப்பனே, இந்த தியான வேளையிலும் கூட நீர் கொடுத்த அந்த வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின் மூலமாக உங்களுடைய பிள்ளைகளோடு பேசுங்க ஆண்டவரே. அவருடைய விசுவாசத்தின் நம்பிக்கையை உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய பிள்ளைகளாச்சப்பா, அவர்கள் பலவீனர், பலவீனமான பாண்டம் சுவாமி. பலவீனமான பாண்டத்தில் தான் பெரிதான ஒரு பொக்கிஷத்தை எங்களுக்குள்ள வைத்திருக்கிறீங்க என்பதை விசுவாசிக்கிறோம். கிறிஸ்து என்னும் பொக்கிஷம் இந்த பலவீனத்தில் ஒரு புது பலனை கொடுக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நீர் எங்கள் பலவீனங்களை பார்த்து பரிதபிக்கிறவர், எங்களை விட்டு விலகுகிறவர் அல்ல. எங்கள் பலவீனத்தில் உம்முடைய பலத்தை கொடுக்க விரும்புகிறவர். என்னோடு இணைந்து இந்த வார்த்தையை கேட்டுக் கொடுக்கிற நம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பாரோம். எவ்வளோ பலவீனம் ஐயா, இல்லாமை, இயலாமை, கலங்கி கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆதரவு நீ ஒருவர் தான். நீங்க தான் அவர்களுக்கு காலூன்றி நிற்கிற கண்மலை. நீர்தான் அவர்களுக்கு பாதுகாப்பு சுவாமி, வழிகாட்டுகிறவர். இன்றைக்கும் உங்களுடைய வார்த்தைகளை நாங்கள் புரிந்து தியானிக்கும் பொழுது புரிந்து கொள்ள உதவி செய்யுங்க. உங்களுடைய அன்பை புரிந்து கொள்ளவும், மகத்துவங்களை புரிந்து இன்னும் உம்மை நெருங்கி ஜீவிக்கிறதான அனுபவங்களை பெற்றுக்கொள்ளணும். எவ்வளோ எதிர்ப்புகள் இருக்கிறது, போராட்டங்கள் இருக்கிறது, ஆண்டவரே பலவீனங்கள் எங்களை தொடர்கிறது. எதிலுமே உண்மை இல்லை, எங்குமே தூய்மை இல்லை. ஆனாலும் உங்களுடைய பிள்ளைகளை நீர் காக்கிற வல்லவர் என்பதை விசுவாசித்து இந்த தியான வேளையில் உங்களுடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிற ஐயா, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன்.
அவர்களோடு பேசுங்க, உங்களை சட்டைக்குள்ளாய் மறைத்துக் கொள்ளுங்க. சுகன் பலன் ஆரோக்கியத்தாங்க. இந்த தியான வேலையில எங்களோடு பேசும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கூட நம்முடைய கல் பெரிதாய் இருக்கிறது. கல் என்னும் பார், கல் என்ன பாரம், கல் என்றால் ஒரு பாவத்தை அறிகுறியாய் நாம் வைத்து சிந்திக்க இருக்கிறோம். பாரமான இந்த பாவம் நம்ம அழித்து கொண்டிருக்கிறது. அதிலிருந்து மீண்டு கொள்ள முடியல என்ற கலக்கம், கவலை, பல நிலையில் நொந்து போயிருக்கிறோம். கண்ணீரோடு உடைக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். இப்பொழுதும் இயேசு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் அந்த கல்லறைக்கு போய் பார்க்கணும். அன்று இயேசுவுக்கு கல்லறையில் செய்ய வேண்டிய சடங்குகளை செய்யணும். அவருடைய தாயாரும் மற்ற சகோதரிகளும் அதிகாலை புறப்பட்டு போறாங்க. ஆயத்தமானார்கள், புறப்பட்டார்கள். கல்லறை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிற வேளையில, போய்கொண்டிருக்கிற வேளையில திடீர்னு ஒரு எண்ணம் வந்துச்சு. பல போர் சேவகர்கள் ஒன்றிணைந்து கல்லை உருட்டி வந்து அந்த கல்லறையை மூடி அதற்கு முத்திரை போட்டார்களே, காவல் காத்து கொண்டிருக்கிறார்களே. யார் அந்த கல்லறையை மூடப்பட்டிருக்கிற அந்த கல்லறை முத்திரை உடைப்பது, அந்த கல்லை புரட்டுவது, நாம் உள்ளே சென்று இயேசு சரீரத்துக்கு செய்ய வேண்டிய காரியங்களை எப்படி செய்ய முடியும், அதெல்லாம் சாத்தியமா என்ற எதிர்பார்ப்போடு ஓடிக்கொண்டிருக்கிறார். அங்கே கிட்ட போனால் கல் திறக்கப்பட்டது, அந்த கல்லறை திறக்கப்பட்டுச்சு. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் இந்த வார்த்தையை தியானிக்க போகிறோம். அதுக்காக அருமா கிறிஸ்துவ கீர்த்தனையில் நூற்றி எண்பத்தி மூன்றாவது கீர்த்தனை, இயேசு நான் நிற்கும் கண்மலையே, மற்ற எந்த ஆதாரமும் வெறும் மணல் தரை என்ற பாடலை ச- சேர்ந்து பாடலாம்.
இயேசு நான் நிற்கும் கண்மலையே, மற்ற எந்த ஆதாரமும் வெறும் மணல் தரையே, வெறும் மணல் தரையே. இயேசு நான் நிற்கும் கண்மலையே. இயேசுவின் நாமத்தின் மேலே என்ற எல்லா நம்பிக்கையும் வைத்தேன் அன்பாலே, வைத்தேன் அன்பாலே. நேசனையும் கூட நம்பேன் நான் இயேசு நாம் நாத்தின் மேல் முழுதுமே சார்வேன், முழுதுமே சார்வேன். இயேசு நான் நிற்கும் கண்மலையே. இருளாவர் அருள் முகம் மறைக்க நான் உறுதியாய் அவர் மாறா கிருபையில் நிலைப்பேன், கிருபையில் நிலைப்பேன். புறமாக கடும் புயல் வீச சற்றும் உலையாத எனது நங்கூரமாம் அவரே, நங்கூரமாம் அவரே. இயேசு நான் நிற்கும் கண்மலையே.
என் அன்பு சகோதர சகோதரி, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இயேசு சீஷர்களுக்கு சொன்னார், நான் பாடுகளை அனுபவிக்கணும், பாடுகளின் மூலமாக உலகத்தின் பாவத்தை நான் சுமந்து தீர்க்கணும், என்னை அடிப்பார்கள், சிலுவையில் அறைவார்கள், நான் மரிப்பேன், ஆனால் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவேன், சதா காலங்களிலும் ஜீவிக்கிறவர் நான் என்பதை அவர் முன் அறிவித்திருக்கிறார். ஆனால் ஒரு சீஷர்களும் திடமாய் நிற்கல. அவருக்குள்ள ஜீவன் இருக்கிறது, அவர் உயிர்த்தெழுவார் என்ற நம்பிக்கை அவருக்குள்ள இல்லை. ஏனால் அன்று இருக்கிற அரசாங்கம் அப்படி இருக்கிறது, ஆளுகை அப்படி இருக்கிறது, அதிகாரம் அப்படி இருக்கிறது. போர் சேவகர்கள் எல்லாம் இயேசுவை சூழ்ந்து சிலுவையில் அறைந்து அவரை அடக்கம் செய்கிறார். அவர்கள் முன்னிலையில இயேசு கல்லறைக்குள்ள வைக்கப்பட்டு பெரிய கல்லை மூடுகிறார். மூடாதீங்கய்யா, பெரிய கல் மூடணும்னு அவசியம் இல்லை. மூன்றாம் நாள் உயிர்த்தெழ போகிறவருக்கு ஏன் கல்லை மூடணும், ஏன் முத்திரையிடணும்னு சொல்லி விவாதித்திருக்கணும். அதை செய்யாதிருந்திருக்கலாம். ஆனால் சத்ருவானவனுடைய மகிமை, சத்ருவானவனுடைய வல்லமை, இந்த பிரபஞ்சத்தின் லோகாதினுடைய அதிகாரம், இயேசுடைய கல்லறைக்கு ஒரு பெரிய கல் போடப்பட்டு மூடப்பட்டது. இவன் மூன்றாம் நாள் எழுத்து வேந்திருப்பேன்னு சொல்லி இருக்கிறான், எழுந்து வந்துடக்கூடாது என்பதற்காகவே அந்த கல்லுக்கு முத்திரையிட்டார்கள். அதற்கு காவலும் வைத்தார்கள். ஒரு நூற்றுக்கு அதிபதி அது காவலுக்கு. அப்படியானால் எத்தனை போர் வீரர்கள் அங்கு இருந்திருக்க வேண்டும்.
மத்தியில மூன்றாம் நாள் இயேசுவை பார்க்கும்படி நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இந்த ஸ்திரீகள் கல்லறை நோக்கி ஓடுகிறார்கள். இந்த வசனம், இந்த கல் பெருசாச்சே, யார் நமக்காக தள்ளுவாங்க அப்படின்னு ஒரு கவலை. ஆனால் கல்லறை இடத்துல பார்க்கும்போது, தூரத்திலிருந்து பார்க்கும்போது கல்லறை கல் தள்ளப்பட்டு. என் அன்பு சகோதரனே சகோதரியே, நம்முடைய பாவங்களும் மீறுதல்களும் பெரிய அந்த கல்லை போல ஆண்டவரை பார்க்கக்கூடாதபடிக்கு, ஆண்டவருடைய முகத்தை தேடக்கூடாதபடிக்கு தடையாக இருக்கிறது, மறைக்கிறது என்று வேதம் சொல்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்கள் தெளிவுபடுத்துகிறது. நம்முடைய அக்கிரமங்களும் மீறுதல்களும் ஆண்டவரை பார்க்கக்கூடாது தடையாக இருக்கு. உயிர்த்தெழுந்த இயேசு உயிர்த்தெழுந்து விடக்கூடாது, ஜீவனோடு வந்து விடக்கூடாது என்பதற்காக மறைக்கும்படி பெரிய கல் இருக்கிறது. இந்த கிறிஸ்துவோடு கிறிஸ்துவின் மகிமையை அனுபவிக்க கூடாதபடிக்கு இந்த பெரிய கல்லை போல உன் பாவங்களும் மீறுதல்களும் உனக்கும் ஆண்டவருக்கும் பிரிவினை உண்டாக்கி கொண்டிருக்கிறதா? எத்தனை முயற்சி எடுத்த ஐயா, உபவாசம் பண்ணி பார்த்தேன், இந்த பலவீனம் என்னை விட்டு நீங்கல, இந்த பாவம் என்னை விட்டு நீங்கல, இந்த வியாதி என்னை விட்டு நீங்கல, இந்த சாப கட்டுகளிலிருந்து நான் விடுதலை ஆகல, இந்த பிசாசான பிடியிலிருந்து நான் விடுதலை ஆக முடியலையே என்று கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆண்டவராகிய இயேசு சொன்னார், மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்று சொன்னார். பிதாவானவர் உங்களை மீட்பதற்காக, உங்களை அழித்துக் கொண்ட கல்லிலிருந்து மறைவிலிருந்து உங்களை விடுதலையாக்கும்படியாய், இந்த பாவமா பாரமான எல்லாவற்றையும் விட்டு உன்னை உன்னை துவ உன்னை வழிநடத்துகிற ஆண்டவரை தேடுவதற்கு, ஆண்டவரோடு பயணிப்பதற்கு பிதாவானவர் தன்னுடைய ஒரே குமாரனை இந்த உலகத்தில் அனுப்பினார். அவர் உன்னை அழுத்திக் கொண்டிருக்கிற, உன்னை மறைத்துக் கொண்டிருக்கிற அந்த கல்லை புரட்டி தள்ளுகிறவர். சோர்ந்து போகாத. உன்னை ஆண் உனக்கும் ஆண்டவருக்கும் இடையே இருக்கிற அந்த கல்லை புரட்டி தள்ளக்கூடியவர். அதை தள்ளுகிற மகிமை வல்லமை மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவுக்கு உண்டு. அவர் தன்னுடைய விலையேற பெற்ற அந்த பரிசுத்தமான ரத்தத்தினால இந்த கல்லை புரட்டி தள்ளுவார். ரோமருக்கு நிருபம் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல தெளிவா சொல்றாரு, நம்முடைய பாவங்கள் கிறிஸ்து அவருடைய ரத்தத்தினால நம்மை மீட்டெடுத்திருக்கிறார்.
பெரிய கல்லு தான், ஆனால் ஆண்டவரால் தள்ளி தள்ளிவிட முடியும். அன்று பெரிய கல் என்று ஸ்திரீகள் நினைத்தார்கள். தேவதூதர்களை வைத்து அந்த கல்லை புரட்டி தள்ளினார். உள்ளே இருந்த இயேசு ஜீவனோடு வெளியே உயிர்த்தெழுந்தார். ஜனங்களை தரிசித்தார். இந்த காலை தியான வேளையிலும் கூட உங்கள் தவறுகள் மீறுதல் அறிக்கை செய்யுங்க. பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெறும்போது நம்மை மறைத்துக் கொண்டிருக்கிற கல் புரட்டப்படும். ஒன்னு யோவான் ஒன்னாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, நாம் நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்தால் பாவங்களை நமக்கு மன்னித்து அதனால் ஏற்பட்ட எல்லா நியாயத்தை நீக்கி சுத்திகரிக்கிறார். நீங்கள் சுத்திகரிக்கப்படுவீர்கள், பரிசுத்தமாக்கப்படுவீர்கள். நீங்கள் பலவீனர்கள் அல்ல, பலவான்கள். ஒரு நாள் சோர்ந்து போகாது. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துகிறவர், உங்கள் கண்ணீரை துடைத்து உங்களை தேற்றுகிறவர், ஆற்றுகிறவர். தன் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்கிக் கொள்வார். சோர்ந்து போகாது, விசுவாசம் உள்ளவனாயிரு. ஸ்திரீகள் நம்பிக்கையோடு கல்லறைக்கு ஓடினார்கள். அந்த கல்லறை தோட்டத்துக்கு போகிற வழியில் அது பெரிய கல்லாச்சை, யார் நமக்கு புரட்டுவார்கள், யார் நமக்கு தள்ளி விடுவார்கள் என்று நினைத்து கொண்டு ஓடினார்கள். ஆனால் அங்கு அந்த கல் புரட்டப்பட்டு இருக்கிறது. அருமையான ஸ்திரீகளுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், எதிர்பார்ப்புகள் ஆண்டவர் அறிவார். இன்று உன்னுடைய விருப்பத்தை, எதிர்பார்ப்பை, உன்னுடைய வேண்டுதலை ஆண்டவர் அறிவார். சோர்ந்து போகாத. உனக்காக யாவையும் செய்து முடிக்கிற ஆண்டவர் ஒரு நாளும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதில்லை. என்னோடு இணைந்து இந்த பாடலை மறுபடியும் பாடலாம். இயேசு நான் நிற்கும் கண்மலை என்று.
இயேசு நான் நிற்கும் கண்மலையே, மற்ற எந்த ஆதாரமும் வெறுமணல் தரையே, வெறுமணல் தரையே. இயேசு நான் நிற்கும் கண்மலையே. பெருவெள்ளம் பிரவாகம் வரினும் அவர் பிரதிஜையானை இரத்தமென் காவல், இரத்தமென் காவல். இருதயத்தின் நிலை அசைய அப்போதேசுவே என் முழு நம்பிக்கையாமே, நம்பிக்கையாமே. இயேசு நான் நிற்கும் கண்மலையே.
சோதியாய் அவர் வரும்போது நான் சுத்தனாய் தரிசித்தே அவரை போலாவே, அவரை போலாவே, நீதியாம் ஆடை தரிப்பே. சதா நித்திய காலமாய் ஆளுகை செய்வேன், ஆளுகை செய்வேன். இயேசு நான் நிற்கும் கண்மலையே.
ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, இந்த காலை வேளையில் உம்முடைய பிள்ளைகளுக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவருடைய வாழ்விலும் பலவீனம் இருக்குது சுவாமி. யார் எங்களை தேற்றுவார், யார் எங்களை ஆற்றுவார், யார் எங்களுக்கு என்று கலங்கி கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள், இயேசுவே நீ துணையாளராக வாங்க, பாதுகாவலராக வாங்க, வழிநடத்துகிறவராக வாங்க, ஆலோசகராக வாங்க. உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்குறேன். ஆண்டவரே, நான் பலவீனன், யார் இந்த கல்லை எங்களுக்காய் புரட்டுவார்கள் என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய பலவீனங்கள் மாறும்படி, அவருடைய இல்லாமை மாறும்படி, இயலாமை மாறும்படி, அவருடைய நெருக்கடிகள் மாறும்படி, கல்வாரி சிலுவையில் நீங்கள் எங்களுக்காய் சிந்தின ரத்தத்தை அவர் மேலே ஊற்றுங்க. அவளை அழுத்தி கொண்டு கல்கள் புரட்டப்படுவதாக. இப்போது விடுதலை, மீட்பு, சுகம் பெற்று ஆண்டவரே உம்மை மகிமைப்படுத்துவதாக மாற்றும். சோர்ந்து போகாத மகனே, உன் பலவீனத்தில் அவருடைய பலன் பரிபூர்ணமாய் விளங்கும். உன்னை அவருடைய தழும்பினால் குணமாக்கும்படி அவர் விரும்புகிறார். இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. உன்னுடைய பலவீனங்கள் மாறும், சுகவீனங்கள் மாறும், புது பலன் உருவாகும். நம்பிக்கை இயேசு பல வைங்க. அவர் இன்றைக்கும் உங்களை கரம் பிடித்து நடத்தும்படி விரும்புகிறார். அவற்றில் ஒப்பு கொடுங்க. அன்பின் தகப்பனை, தொடர்ந்து உங்களுடைய பிள்ளைகளோடு பேசுங்க. பிறந்த நாள், திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். துவங்குற இந்த ஆண்டு ஆசீர்வாதமாக அமையட்டும். எதிர்பார்ப்பு வேண்டுதலை நிறைவேற்றும் சுவாமி. இந்த நாள் கிருபை நாளாக மாறட்டும். அவர் பலவீனத்தில் உம்முடைய பலன் பரிபூர்ணமாக விளங்கட்டும். ஆண்டவரே, அவர்களை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற சாப கட்டுகள் உங்களுடைய பிள்ளைகளை விடுவிப்பீராக. பொல்லாத ஆவிகள், பிசாசின் அந்தகார சக்திகளிலிருந்து உங்களுடைய பிள்ளைகள் விடுதலையாக இயேசுவின் நாமத்தினாலே கட்டளையிடுகிறேன். நல்ல சுகத்தையோடு உம்மை மகிமைப்படுத்துகளாய் இருக்கிற இடங்களை சாட்சிகளாய் எழும்பட்டும் இயேசுவின் நாமத்தினால. அவருடைய தழும்பினால் குணமாவீர்கள் என்ற வசனம் இப்பொழுது அவருடைய சரீரங்களுக்குள்ளே இறங்குவதாக. நன்றி இயேசு சுவாமி. இந்த நாள் நல்ல சுகத்தோடு உம்மை மகிமைப்படுத்த உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினால் சொல்லி நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தும் நம்மோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.